எடுத்த உடனே அதை போட்டாச்சா? இங்கப்பா சேவல் இருந்துச்சு. சேவல் கொடி பறக்குதடா. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். வாங்க welcome, இனிய காலை வணக்கம், வருக வருக என்று உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். உங்கள் Mangaiyarkarasi சேனல் லைவ்ல இருக்காங்க, வாங்க பேசலாம். ஏசப்பா முடியல ஆண்டவரே, காப்பாற்றுங்க, காத்தருளுங்க, வழி நடத்துங்க. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும்புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். வாங்க welcome, இனிய காலை வணக்கம், வருக வருக என்று உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
யார் அது? கண்ணன், ஹாய், வாங்க, welcome. ஏசப்பா, நேற்று தான் உங்களை பற்றி பேசினேன், இன்றைக்கி ஓடியாந்துட்டீங்க. எப்படி இருக்கீங்க தம்பி கண்ணன்? கண்ணன் ஒரு கை குழந்தை, வருக வருக, thank you. எப்படி இருக்கீங்க? நேற்று நைட்டு கூட உங்களை பேசினேன். ஆமாம், தம்பி ஒருத்தர் 2 வருஷமாக தெரியும், வரேன் வரேன்னு சொல்கிறாரு, வரவே இல்லை அக்காவை பார்க்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எப்படி இன்றைக்கி வந்துட்டீங்க? லைவ் பார்த்தீங்களோ? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? வாங்க, welcome தம்பி. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? தமிழன், தமிழுங்கிறேன், கண்ணன், வாங்க கண்ணன். கண்ணன் அவர்களே வருக வருக. தேங்க்யூம்மா. டீ டிஃபன்லாம் சாப்பிட்டீங்களா? டீ டிஃபன்லாம் சாப்பிட்டீங்களா தம்பி? வாங்க தம்பி, வாங்க, welcome. இனிய காலை வணக்கம் தம்பி, வருக வருக. அண்ணா, நைட்டு தான் உங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். ஏரியாவில் கண்ணன் ஒருத்தர் இருக்காரு. வரேன் வரேன்னு தான் சொல்கிறாரு, ஆனால் வந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லி நைட்டு தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்துட்டீங்க. வாங்க, welcome Kannan. கண்ணா கண்ணா கண்ணா, கருணை நிறம் கண்ணா. ஐயோ, லைவ் போட்டிருக்கேன், கட்டாயிருமே.